Hi friends, ghee Moisturizer மிக்சியில் க்ரீமியான டெக்ஸ்சரில் எப்படி செய்கிறதுன்னு ஒரு சில டிப்ஸோட இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த Ghee Moisturizer மிக்சியில் மேக் பண்ணுறது எப்படின்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம Annam Creation சேனலில் ஷார்ட்ஸில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு சிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மிக்சியில் ட்ரை பண்ணினேன், நல்லா வந்திருந்தது, எல்லாருமே தைரியமாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த Ghee Moisturizer எந்தெந்த ஸ்கின் டோனில் இருக்கிறவங்கலாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம கடைசியாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். வீட்டிலையே உருக்குன சுத்தமான நெய்யிலேருந்து தான் நம்ம இந்த Ghee Moisturizer செய்யணும். ரெண்டு ஸ்பூன் நெய்யை வாஷ் பண்ணுறதுக்கு ஐநூறு எம்எல் தண்ணீர் தேவைப்படும். ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிட்டோம். தண்ணீரை பிரித்து எடுத்துடலாம். அடுத்தடுத்த ஜாரில் தண்ணி சேர்த்து கிரைண்ட் பண்ணிவிட்டு தண்ணீரை வடிகட்டி எடுத்துக்கணும். ஒவ்வொரு முறையும் தண்ணீரை வடிகட்ட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, மூணு ஐஸ் க்யூபை மிக்சர் ஜாரில் சேர்த்து கிரைண்ட் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்போது தண்ணீர் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. வடிகட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. அடுத்தடுத்து ஐநூறு எம்எல் தண்ணீரையும் சேர்த்து நெய்யை நல்லா வாஷ் பண்ணிட்டோம். பாருங்கள், க்ரீமியான டெக்ஸ்சரில் Moisturizer ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெண்டு ஸ்பூன் கீயை வாஷ் பண்ணுறதுக்கு பத்து நிமிஷம் தாங்க தேவைப்பட்டது. நெக்ஸ்ட்டு Moisturizer பவுலில் மாற்றி வச்சிடலாம். இந்த அளவு Moisturizer எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணால் போதும். நிறைய இருக்குன்னு அதிகமாக எடுத்து அப்ளை பண்ணிடாதீங்க, முகம் முழுக்க எண்ணெய் வழிஞ்ச மாதிரி ஆகிடும். அதே மாதிரி இந்த Moisturizer நான் ஃப்ரிட்ஜில் தாங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் நெய்யில் Moisturizer ரெடி பண்ணாலே ஒரு வாரத்துக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணலாம். அதனால நீங்கள் Moisturizer ரெடி பண்ணிங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு ரெடி பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லா வித ஸ்கின் டோனுக்குமே இந்த Moisturizer நம்ம அப்ளை பண்ணலாம். ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். முகம் எண்ணெய் வடிஞ்ச மாதிரி ஆகாது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.